ஆயிரம் பேசுகிறோம் இன்றைக்கி வந்து இந்த வருடம் வந்து இன்டர்நேஷ்னல் இயர் ஆஃப் மில்லட்ஸ் பன்னாட்டு சிறுதானிய ஆண்டு எல்லாேருக்கும் ஓரளவுக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டு மூணுல எல்லாம் நான் வந்து சிறுதானியத்தை பற்றி பேசும்போது ஒரு ஒரு அரிசி தீணினா இப்படி இருக்கும்பா கம்புனா இப்படி இருக்கும் கேழ்வரனா இப்படி இருக்கு நானும் நம்மால் வரையாவும் பல இடத்துல பேசியிருக்கோம் ஆனால் இன்றைக்கி நிச்சயமாக எனக்கு சொல்ல முடியும் இங்கே ஒரு ஐநூறு பேர் இருக்கீங்கன்னா உறுதியாக அவங்களுக்கு வந்து சிறுதானியங்களை முதல்ல தெரியும் அது ஒரு பேசு பொருளாவது இன்றைக்கி ஆயிருக்கு ஆனால் எத்தனை பேர் இந்த கூட்டத்தில் நான் கேட்குறேன் வாரத்தில் குறைந்தபட்சம் மூணு அல்லது நாலு நாட்கள் சிறுதானியம் பயன்படுத்துவோம் சொல்லுங்க ரொம்ப யோசிச்சு ஒரு பத்து பர்சன்ட் பீப்புள் இருக்காங்க வெரி குட் ஏன்னா பயன்பாடு ரொம்ப ரொம்ப குறைவு எப்படி பயன்பாடு ரொம்ப குறைவுன்னு தெரியும்னா எவ்வளவு விற்குதுன்னு டேட்டா இருக்கு எங்கள்கிட்ட ஒரு மாசத்துக்கு எத்தனை விற்கிறது எவ்வளவு உற்பத்தி செய்யப்படுகிறதுன்னு வச்சு பார்த்தோம்னா பழையபடி பழையபடி கதை பேசுறோம் அப்படியே ஃபோட்டோ எடுத்து யூடியூப்பில் ஏற்றி சிலாகிச்சு பார்த்து ஆமாம் ஆமாம் சிவராமன் நல்லா பேசினார்ப்பா தினையரிசி அப்புறமா அதமாக பேசினார் வரக பற்றி எவ்வளோ சொன்னார் தெரியுமா அப்படின்னு சொல்லிவிட்டு அப்புறம் போய் நம்ம வீட்டில் வந்து பாஸ்மதி அரிசியில் ஏதாவது பிரியாணி செஞ்சு தருவோமா இல்லைன்னா வந்து நல்லா வெள்ளை விளையாடுறது இட்லி மல்லிகைப்பூ மாதிரி இட்லி வேணுமான்னு சொல்கிறவங்க தான் பெரும்பாலான பேர் இருக்காங்க மாற வேண்டும் நண்பர்களே நம் மாறித்தான் ஆக வேண்டும் அதாவது முன்னாடி வந்து அது சாய்ஸ் சிறுதானியம் எடுக்கிறது ஒரு தேர்வு தேவைப்பட எடுத்துக்கலாம் ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லை இட்ஸ் மேண்டேட் அவசியம் மாறித்தான் ஆகணும் எதுக்கு சிறுதானியம் வேணும் சிறுதானியத்தில் ஒரு மூணு முக்கியமான விஷயம் இருக்குது ரொம்ப நிறைய இருக்கெல்லாம் விட்டுருவோம் இனிப்பு தேசத்திற்கான மூன்று விஷயங்கள் அதில் இருக்குது முதல் விஷயம் என்னென்னா பெருவாரியான சிறுதானியங்கள் லோ கிளைசிமிக் லோ கிளைசிமிக்னா என்ன அப்படின்னா சர்க்கரையை நம்ம சாப்பிட்ற உணவுல எல்லாம் சக்கரை சத்து இருக்குது அது படு வேகமாக இரத்தத்துக்குள்ளே கலக்கக்கூடாது இப்போ உருளைக்கிழங்கு நல்லா அவிச்சு ஒரு பாத்திரத்தில் போட்டு கொஞ்சம் அதுக்கு மேலே சாஸ் எல்லாம் போட்டு ஒரு ஸ்பூனில் சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஐந்து நிமிடத்தில் சாப்பிட்டீங்கன்னா பதினஞ்சு நிமிஷத்தில் அதில் இருக்கக்கூடிய தொண்ணூத்தஞ்சு சதவீதமான கார்போஹைட்ரேட்டும் குளுக்கோஸாக ரத்தத்தில் ஏறிடும் அதனால தான் டயபெட்டிக் உருளைக்கிழங்கு சாப்பிடாதீங்க சாப்பிடாதீங்கன்னு சொல்கிறது பதினஞ்சு நிமிஷத்தில் நம்ம சாப்பிடக்கூடிய உருளைக்கிழங்கினுடைய தொண்ணூற்றி சதவீத கார்போஹைட்ரேட்டும் ரத்தத்துக்குள்ளே ஏறிடும் அதே அளவுக்கு ஒரு பொன்னாங்கண்ணி கீரை பொரியல் இல்லைன்னா முருங்கைக்கீரை பொரியல் பசலைக்கீரை கூட்டு இல்லை சிறுகீரை அரைக்கீரை ஏதோ ஒரு கீரை அதே அளவுக்கு எடுத்து சாப்பிட்டீங்கன்னு வைங்க ஒன்றரை மணி நேரம் ஆகும் இதுவும் குளுக்கோஸ் தான் கீரையும் வந்து கார்போஹைட்ரேட் தான் அறிவியலாளர்களுக்கு தெரியும் அது வந்து ஒரு செல்லுலோஸ் அதுவும் ஒரு குளுக்கோஸோடைய பாலிசாக்கரைடு தான் ஆனால் அது உடஞ்சி அது உள்ளே இருக்க குளுக்கோஸ் உள்ள உடம்புல சேரதுக்கு ஒன்றரை மணி நேரம் ஆகும் மெல்ல மெல்ல சர்க்கரை உடலில் சேர்ந்துச்சுன்னா இந்த சர்க்கரை வியாதினால கிட்னி பிரச்சனை வந்துடும் ஹார்ட் பிரச்சனை வந்துடும் ஸ்ட்ரோக் வந்துருங்கிற பயமே வேண்டி இருக்காது ஏனென்றால் உணவுகள் மிக நுண்ணிய இரத்த நாளங்களில் ஏற்படக்கூடிய ஒரு அழற்சி தான் சிறுநீரக கோளாறுக்கான அடிப்படை காரணம் மிக நுண்ணிய நாளங்களில் நடக்கக்கூடிய அலட்சி தான் புற்றுநோய்க்கான காரணம் மிக நுண்ணிய நாளங்களில் வரக்கூடிய இரத்த கசிவுதான் ஸ்ட்ரோக் வர்றதுக்கு காரணம் இது எல்லாம் வந்து லோ கிளைசிமிக் உணவுகளில் ஏற்படாது சிறுதானியங்கள் பெருவா பெரும்பாலான சிறுதானியங்கள் கேழ்வரகுன்னு சொல்லக்கூடிய ராகியை தவிர மீதி எல்லாமே இரத்த சர்க்கரையை மெல்ல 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 தான் ரத்தத்துக்குள்ளே போகும் காரணம் ஏன் தெரியுமா இந்த சிறுதானியங்களில் ரெண்டு விதமான ஸ்டார்ச் இருக்குது ஒன்று வந்து ராப்பிட்லி அப்சார்பபுள் ஸ்டார்ச் ஸ்லோலி அப்சார்பபுள் ஸ்டார்ச்சுமா இந்த ராப்பிட்லி அப்சார்பபிள் தான் நம்ம மல்லிகைப்பூ இட்லியில் இருக்குது வெள்ளச்சோறில் இருக்குது சிறுதானியங்கள் எல்லாத்துலேயுமே ஸ்லோலி அப்சார்பபிள் ஸ்டார்ச்சோ ரெசிஸ்டன்ஸ் ஸ்டார்ச் தான் இருக்குது அதனால் அவை வந்து அந்த சர்க்கரையை ரத்தத்தில் சேர்க்கறதுக்கு ரொம்ப நேரம் எடுக்கும் அப்படி மெல்ல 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 சர்க்கரை சேர சேர பல நோய்களினுடைய பிடியிலிருந்து இந்த சர்க்கரையினுடைய பக்க விளைவுகள் சர்க்கரை நோய் நாள்பட்டு இருக்கும்போது ஏற்படக்கூடிய அது ஒரு சிறுநீரக நோயோ இல்லை கண்ணில் இருக்கக்கூடிய ரெட்டினல் டேமேஜோ இல்லைனா மூளையில் வரக்கூடிய ரத்த கசிவோ எல்லாத்தையும் நாம் வந்து விளக்க முடியும் சர்க்கரை நோய் ஒன்றும் புதுசு இல்லை கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சர்க்கரை நோயை பற்றிய பதிவு கிரீக்கில் இருக்குது சைனீஸில் இருக்குது சித்த மருத்துவத்தில் இருக்குது ஆயுர்வேதத்தில் இருக்குது எல்லா உலகத்தினுடைய எல்லா நாகரீகங்களும் இதை பற்றி சர்க்கரையை பற்றி எழுதியிருக்கு மூன்று விஷயம் அதிகமாகி ஒரு விஷயம் குறையும் என்று எல்லோ எம்பர சைனீஸ் மெடிசனுடைய ஃபாதர் அவர் அந்த எல்லோ எம்பரஸ் சைனீஸ் மெடிசின் டெக்ஸ்ட் தான் இன்னைக்கு ரொம்ப முக்கியமானது அவர் சொல்றாரு மூணு கூடி ஒண்ணு குறைஞ்சா டயபடி அன்னைக்கு இருந்து புரிதல் என்ன மூணு கூடி அவர் அவர் அன்னைக்கு எழுதுனது என்ன தெரியுமா அதிக தாகம் அதிக தாகம் அதிக பசி அதிகமாக ஒண்ணுக்கு போறது பாலி பெப்சியா பாலி டிப்சியா பாலி யூரியா இன்னைக்கும் அதே தானே சயின்ஸ் மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அவர் எழுதுறாரு மூணு கூடுது ஒண்ணு என்ன குறையுது உடம்பு குறஞ்சிடும் மெலிஞ்சிடுவான் தசையும் ஊனும் சுருங்கும் இதை சைனீஸ் மெடிசன் எழுதியிருக்காங்க ஆயுர்வேதம் பிரமேகம் அப்படிங்குறது மதுமேகம் அப்படிங்கிறது சித்த மருத்துவம் அதை நீர் இழிவு அப்படிங்கிறது எல்லாமே ஒண்ணுதான் நீர் இழிவு அதிகமா யூரின் கொண்டே இருக்கு அன்னைக்கு அந்த அன்றைக்கி காலத்தில் எழுதுறாங்க எதுக்குப்பா சிறுநீரக சர்க்கரை நோய் வரும் அப்படின்னு சொன்னா நம்மால் சொல்றாங்க கோதையர் கலவி போதை கொளுத்த மீன் போதை ஓதுவாய் நெய்யும் பாலும் பரிந்துடர் உண்பீராக ஓது சுக்கில பிரமேகந்தான் இதான் சித்த மருத்துவம் சொன்ன வரி கண்ணி மயக்கத்தால் கண்டிடும் மேகமே செக்ஷுவல் பெர்வர்ஷன் கூட டயபெட்டிக்கான ஒரு காரணம் என்று அன்றைக்கு புரிதலில் சொல்லியிருக்காங்க இன்றைய அறிவியலாளர்கள் அதை ஒத்துக்கொள்வதில்லை ஆனால் சித்த மருத்துவத்திலையும் ஆயுர்வேதத்திலையும் அதாவது பெர்வர்ஷன் செக்ஷுவல் ஆக்ட் இல்லை எந்த நேரமும் ஒரு போதையிலேயே இருக்கிறது காமத்தினுடைய கூறுகள் போதையிலேயே இருக்கிறது ஒரு காரணம் என்று சித்த மருத்துவத்திலும் ஆயுர்வேதத்திலும் ரொம்ப வலிமையாக சொல்றாங்க இன்னும் அது முழுமையாக நவீன அறிவியலாளர்கள் ஏற்றுக்கொள்ளப்படலை ஒரு கிரேக்ஸில் பேப்பரஸ் அவங்களுடைய அந்த ஆயிரத்தி ஐநூறு பிசி அதுலேயும் அவன் எழுதி வைக்கிறான் உடலை உருக்கி யூரின் வழியா வெளியே போகிறதான் சர்க்கரை நோயின்னு சொல்றாங்க அப்படி மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பேசின விஷயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது பதினஞ்சு இருபதுகளில் தான் முறையாக சர்க்கரை நோயை கண்டுபிடிக்கிறாங்க பெண்டிங் அண்ட் பெஸ்ட் அவர்கள் நோபல் பரிசு வாங்குகிறாங்க இன்சுலினுக்காக நம்ம எல்லாம் சர்க்கரை நோயாளிகளெல்லாம் நாய்க்கு நன்றியோடு இருக்கணும் நாய் நன்றியோடு இருக்கிறது வேறு சர்க்கரை நோயாளிகள் நாய்க்கு நன்றியோடு இருக்கணும் ஏன் தெரியுமா இன்சுலினை முதல் முதல்ல நாயினுடைய பேங்க்ரியாஸை அதிலிருந்து தான் எடுத்துகிட்டு வந்தாங்க நிறைய ரோட்டில் தெரிஞ்ச நாயெல்லாம் பிடிச்சிட்டு வந்து அதனுடைய பேங்க்ரியாஸை ஆப்ரேட் பண்ணி எடுத்து அந்த பேங்க்ரியாஸை எடுத்த உடனே அந்த நாய் பூரா மெலிஞ்சு போகுது நாடான் உடலுக்கு சாப்பாடெல்லாம் நல்லா தான் போடுறோம் ஆனால் எடுத்த உடனே அந்த நாய் வெளியிதுன்னொன்னே இதில் இருக்கக்கூடிய ஒரு சத்து தாண்டா உடலை தெம்மையாக வச்சுக்குது அப்படின்னு அன்னைக்கு அதுக்கு பேர் பேங்க்ரியா டின் அப்படின்னு கண்டுபிடிக்கிறான் அந்த பேங்க்ரியாஸ் எல்லாம் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுத்த சத்துக்கு பேர் பேங்க்ரியாட்டின் அதுதான் இன்றைய இன்சுலின் அந்த பேங்க்ரியாட்டினை வந்து நான் எல்லாம் கொன்று இருந்து கிட்டேருந்து பேங்க்ரியாஸ் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி அதுக்கப்புறம் பாக்டீரியாக்கள்ல இருந்தே பிரித்து எடுத்து ஐலீலின்னு அவங்க அந்த குரூப் வந்து பாக்டீரியாவிலேருந்து பிரித்து இன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் இன்சுலின் பல மில்லியன் மக்களை காப்பாற்றி கொண்டு இருக்கிறது ஒரு இவ்வளவு காலமாக இருந்த இந்த சர்க்கரை நோயை ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு விதமாக முதல்ல குணப்படுத்தியிருக்காங்க முதல்ல என்ன ஒரு ஒரு அப்போ ஐரோப்பியாவில் இருந்த ஒருத்தர் வந்து என்ன பண்ணியிருக்காரு இவன் தான் பூரா சத்தும் ஒன்றுக்கு வழியாகவே வெளியே போயிட்டு ஆள் மெலிஞ்சிட்டே போகிறானே அப்போ இழந்த சத்தெல்லாம் கொடுப்போம்னு சொல்லி நிறைய சாப்பாடு கொடுக்குறாங்க ஓ இவ் ஆள் மெலிதியா இன்னும் கொஞ்சம் சாப்பிடு இன்னும் கொஞ்சம் சாப்பிடுன்னு ஓவர் ஈட்டிங் கொடுக்குறாங்க அவன் பூரா செத்து போயிட்டான் அப்போ தான் கண்டுபிடிக்காங்க இல்லை இல்லை இது ஒரு பக்கம் வெளியே போகுது ஆனால் அவன் சாப்பிட்ற விஷயந்தான் வெளியே போகுதுன்னு முதல்ல ஒரு தேரி வருது ஸ்டார்வேஷன் தேரி அவனை பட்டி போட்டால் நல்லா இருக்கானான்னு பார்க்குறான் பட்டி போட்டால் எல்லோரும் நல்லாறான் சக்கரவியாதியில் இன்றைக்கும் நம்ம பேசுகிறோம் இல்லையா அளவா சாப்பிடு கரெக்டாக சாப்பிடுங்கிற தியரி முதல்ல ஸ்டார்வேஷன் டெக்னிக்கில் வருது இன்னொரு ஃப்ரெஞ்சு டாக்டர் ஒருத்தர் அவர் எப்படி கண்டுபிடிக்கிறார் தெரியுமா உடல் உழைப்பு வேணும் அப்படின்னு சொல்லி யாருக்கெல்லாம் சக்கர வியாதி வருதோ அவன் கையும் காலையும் கட்டி குதிரையில் ஏற்றி அனுப்பிடுறாங்க உதிர பாட்டுக்கு இருபத்தஞ்சு முப்பது கிலோமீட்டர் ஓடுது திரு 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 ஓடுது இறங்கினோடனே அவனுக்கு சர்க்கரை குறைவாக இருக்கு ஸோ உடல் உழைப்பு சர்க்கரையை குறைக்கும் என்கிற புரிதல் அப்போது வருது இப்படி காலகாலமாக கிடைத்த அறிவெல்லாம் சேர்ந்து தான் இன்றைக்கு சர்க்கரைக்கான ஒரு உணவு திட்டம் எப்படி இருக்கணும் சர்க்கரைக்கான உடல் உழைப்பு எப்படி இருக்கணும் வருது